அல்ல நுர்ல்ல நான் எஸ்டு படதாடா எட்டு ஹோராடியா நன் மகள சலவாக அக்கி நம் கட்டுப்பார ஓத்கொம்பு உம் இக்கே ஹெங் லக்ன மாத்தவங்க இன்னும் கனஸ் காணக்கா காணுக்கேய் ಐ ಲವ್ ಯು ಶಿವ ಆದ್ರು ಆದ್ರು ನೀನೆ ನನ್ನ ಪ್ರೀತಿ ಒಪ್ಕೊಂತೀಯ ಅಂತ ಹೇಳಿ ನಾ ಶಿವ ಐ ಲವ್ ಯು ಐ ಲವ್ ಯು ಸೋ ಮಚ್ ಶಿವ ನಾವು ನಾ ಫಾರಿನಿಗೆ ಹೋಗಿ ಸೆಟ್ಲ್ ಆಗ್ಬಿಡು ನಂತ ಬಾ ಹೋಗುನ್ ಬಾ ಅಯ್ಯೋ ನನ್ನ ಕತಿ ಬಾಳೇವ ಈಕೇನ ಮಾಡಿ ನಮ್ಮ ಅಣ್ಣನ ಮನಿ ಮೂರಾ ಬಟ್ಟಿ ಮಾಡ್ತಾ ಅಂತ ನಾ ತಿಳ್ಕೊಂಡ್ರ ಈಕೇನ ಹುಚ್ಚಿ ಹುಚ್ಚಿಡ್ಕೊಂತ ಗ್ಯಾರಂಟಿ மென்டல் ஆஸ்பத்திரி தாரவாடா அட்மிட் மாறி வரதக்கத்தனே தன அல்ல ஹோகுலக்லின ஐயோ கதி பாளே வா நா கேலஸ் கொண்டே பேஷாத் மத்தார ர கேலஸ் கொண்டிரன்ற இக்கி இல்லட நாய் நாய் எதன் கேது ஹர கத்திடுறோம் இது மாரேகன இதுக்கு ஏய் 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 திக்ஷா நீ நீ கேன கேதே ஏன் ரியன்டி நீ வா நான் தான் அந்த கனஸ் காக்கட்டி ஜாரி நீ எல்லாம் சரி பன் ஹார்ட் பிட்டர் ஓடு நீ வா ஐயோ ஏ உச்சி பாலி

இப்போ கூடிமூனி ஓதிகி பர்க்கி ஓது மாரி நன்லே இல்லிமூன்கிட்ட நீனே இல்ல அதுவா இமான் நீனே பெங்களூர் மட்டித்தூனிமூனிக சீத சுட் கட்டி சித்தி தான் கொண்டாரு ஆக்கல்லை நான் திள்க்கொள்ளாமல்ல நான் நூறு பாயிர ஏஹே இல்லை ஆக்கல் குந்திரி பக்கமாரில் மாரி நினைக்க எல்லா எல்லா தயாரைத் அண்டீ ஆ கௌரின ஆக்கெல்லாரும் அது பிரீத்தி மாதார் யாக்க ஆக்கி நயா ஆக்கி நாஜூ ஆக்கிது ஒய்யார நோடி பிரீத்த மாதாராக்கியாக சிவகாக்க யாக்கி அந்திரி அக்கி சிவகு ஏற்கு இஷ்ட ஆகாத்தன அக்கி ஹல்லி சொடு அள்ளிது நாட்டா மாதிரி சிதந்து நாட்ட மாதக்க ಅದಕ್ಕಾಕಿ ಶಿವನ ಮನಸ್ಸು ಯಾರಷ್ಟು ಬೇ ಇರೋರ ಆಕಿನ ಆಕಿನ ಒಮ್ಮಿ ನಾನು ಹ್ಮ್ ಈಕಿಗೆ ಏನೂ ಇಲ್ಲ ಸಂಸ್ಕೃತಿ ಇಲ್ಲ ಒಮ್ಮಿ ಪ್ರೂವ್ ಮಾಡಿದ್ಯಾ ನೋಡ್ರಿ ಬೇಕಾರ ನೋಡ್ರಿ ಬೇಕಾರ ಆಕಿನ ಮೂಸ್ ನೋಡುದಿಲ್ಲ ಹ್ಮ ಆಕಿ ಶಿವಗಷ್ಟು ಡ್ರಿಂಕ್ಸ್ ಮಾಡೋನ್ ಕಂಡ್ರ ಆಗುದಿಲ್ಲ ಒಮ್ಮೆ ಒಮ್ಮೆ ಅಂದ್ರೆ ಕುಡುದ್ಲು ಹೆಂಗರ ಕುಡಿಸಿದ್ವಿ ಆಕಿನ ಎಲ್ಲ ರೀ ಜನ್ಮದಾಗ ಹೊಳ್ಳಿ ನೋಡುದಿಲ್ಲ ಶಿವ ಹ್ಮ್ பாப்பா நீ சரிங்க பாப்பாரு தீர் காட்டாச்சு பாப்ப நீ தங்கி தங்கி நன் கடன்காத்தி நீ நம்ம ஜீ மா அய்ய படப்போசி நான் ஏன் சரி குடிக்க குடித்தா கடீத்தீன் சரி நீ தந்து கொடுத்து நீங்க மதி தந்து குடிய ஏன் மாத்தாத்தி ஏனில் இன்வனோம் தலை டா இது நான் கலிலா எண்டியா ஏன் மாவா வர்க் ஆக நன் கேக்கௌட்ட நினைத்த டபா டபா டப எல் ஐய்ய இத குடுக்கிற ஏனாக நன்கேன் குடஸ் கொள்க உச்சினை நீர் குடஸ் கொள்கை நன்காக வந்தே நன் மொதல் லக்ன அது மீசி ஹுடன கூட அந்த மாஸ்டர் ப்ளாண் ஐத்ரி நானே வர்ஷ பத்தல் பார்ட்டி எல்லாரும் பார்ட்டி ஒப்பிசி நாளை பார்ட்டிங்க ಶರೇ ಕುಡಿ ಹಂಗ ಮಾಡಿಲ್ಲ ನನ್ನ ಹೆಸರು ದಿಕ್ಷಣ ಅಲ್ಲ ಅಂತ ತಿಳ್ಕೊಂಡ್ಬಿಡ್ರಿ ನೀವು குடது தூரடி உச்சுரகையாக்கி மாதனு நான் நோட ஆ சிவுட்டி சந்தா நேற்றுக்கிந்தனி இது எல்லாேட் அந்த சீதா நன் ஜத்தி பாரன்னிக்குங்க ரீ ஆண்ட்டி ஒழிக்கு எல்லாரும் ஸ்பெஷல் பார்ட்டி அரேஞ்ச் ஹெங்கு ரீசன் ஐயா இக்கி இக்கி ரானி பிரெக்னென்ட் ஆகியோ அதே ஷுஷிகேச வசன செலன் அந்த எல்லாரும் நோட்ஸ் ஆன்ட்டி இதன நோட்ஸ் ஆகிட்றீ நீங்கள் ஹெல்ப்ரெக்ட் ஏனே நடி

பார்ட்டி அரேஞ்ச் பண்ணின ப்ளீஸ் எல்லாரும் அரேஞ்ச் நான் அதுக்கு நான் ஹுசிசாச்சார கேகு நான் ஏனிய ரானிய பிரெக்னை அதுக்கு நன் கடையா நான் ஒரு மகன் என்று வைக்கப்பட்டுள்ளது.

அல் நான் தீக்கிரி நடுது பார்ட்டி அது எல்லாம் யாக்கி வர்ஷ அதுக்கு ஒன் தின அபிஷேக் அபிஷேக இடன் மனிதேவ் எல்லாரும் அபிஷேக் பிரசாத் தகண்ட் வந்து மனியாக ஊட்ட மாத பார்ட்டி ஏனாய் ரீக்கூட் அட் பாய்ரிஷ்டாய் மத்தின் அபிஷேக் அபிஷேக ஆரம்பிசிரி மத்த இன்னொரு முன்ன அது அதுக்கு ப்ளீஸ் நன் பார்ட்டி எல்லாரும் நீட்டி முகசிட்டு அபிஷேக் గౌరీ గౌరీనా

இது பார்ட்டிஸ்கு அல்லது கணக்கு ഇല്ല ബാറ്റ മാത്രപ്പാ അസ് പ്രീതിലിന് പാട്ടി യോഗി കൈയത്രി പാർട്ടിക്ക് എസ് മന്ദി കൈ എത്തി മതി പാർട്ടി മറ്റ പാട്ടി മത് ദാന ബാമ ദാനോ അല്ലേ അതമ ബഹുമതീ അവർ നോട് ബഡ്ക് പാർട്ടി എസ് മന്ദി കൈനൗന ಪಾರ್ಟಿ ಅಂದ್ರೆ ಎಷ್ಟು ಮಂದಿ ಕೈ ಇತ್ತು ನೋ ಇಲ್ಲ ಸೋತ್ರಿ ಮತ್ತೆ ಕೈ ಎತ್ತುದೇ ಬೇಕಾಗಿಲ್ಲ ನೀವು 1 2 3 4 5 ಮಂದಿ ಹ್ಮ್ 5 ಮಂದಿ ನಾವು ಪಾರ್ಟಿ ಅಂತ ಹೇಳಿ ಕೈ ಎತ್ತಿದ್ರೆ ನೀವು 3 ಮಂದಿ ಅಷ್ಟೇ ಏನ ನೀವು 3 ಮಂದಿ ಅಷ್ಟೇ ಅಭಿಷೇಕ ಮಾಡ್ಕತ್ತಾರ ಏನಿಲ್ಲ ಈಗ ಈಗ ಬಹುಮಾನ ನಮಗೆ ಬಂದತಿ ಪಾರ್ಟಿನ ಸೈ ಹೆಂಗ ಹೆಂಗ ಅಂದ್ರೆ ಏ ಹೌದು ಹೌದು ನನಗೂ ಪಾರ್ಟಿನೇ ಬೇಕು ಪಾರ್ಟಿ ನನಗೂ ಪಾರ್ಟಿನೇ ಬೇಕು ಯಾಕ ಶಕ್ತ ಹಳೆ ಸಾಲಿ ಹಳೆ ಚುರು ಮಾಡಬೇಕು ಅಂತ ಮಾಡಿದ್ರೆ ನಾ ಈಗ ಚಕ್ರ ಹಾಕತ್ತೆ ನೋಡಾ அது என்ன பாட்டியர சுகார் என்ன மரக்கத்துல மார்க்கறது நான் வேளா அண்ணுதுல ஆட்ர சுசூத்ரே அது என்ன கேக் கட் மார்க்கு அது ஏன் ஊட்டா மார்க்கு என்ன முன்னாடி வந்து மக்கோவக்கு என்ன குடுனே ஹாராடினே ஜிகடாடினே மாடிதிரி மத்தனோட நான் இங்க ஹத நன்னஸ்த் பர்ஷ்ணன யாராகுதுல அந்த நான் இங்க ஹாக்கதனி என்னடா ஆ ஐயா வைனி அண்ணா வைனி குடியரமாக்கே நான் குடிக்கணும் குடு நான் ஏன் ஜிகடாட பக்கிட்டனும் நீ ஹாண்டி அல்ல குட் மக ரானே நவா கொட்டி நாட்டா நீங்க குடிபக் குடியூர் வாஸ்து நமக்கு எல்லாம் நின மா எல்லாம் தாக்கு சப்ர குனியாக அவர்கள் எல்லாரும் நான் பாட்டி கொடுக்க வரும் சிலர் எல்லாரும் கோல்ட் ய நம்ம வீடியோ முன்னாட்த்தி